ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விட்டுச்சித்தன் தூய திருமகளாய் வந்த அரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டார் ஐந்தும் நீ உரைத்த தையொரு திங்கள் பாமாலை ஆயப்புகழ் நூறுடன் 43 அன்புடனே அடியேனுக்கு அருள் செய் நீயே. இன்றைக்கு 25வது பாசுரம். இன்னியோட இந்த காட்சி 5வது காட்சி முடியறது. வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்துங்கிற இந்த வரிகள் தான் இந்த 25ஆம் பாசுரத்தினுடைய உயிர் நாடி. சம்சார பந்தம்ங்கிற வருத்தம் நீங்கி அந்த வானில அரசில், அந்த பகவான் இருக்கக்கூடிய அந்த அரசில் எம்பெருமானை போய் நாம் அடைந்து அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவதே மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகளை பகவத்கீதை ஸ்லோகத்தில், இந்த வார்த்தைகளுக்குள்ள பகவத்கீதையினுடைய ஸ்லோகத்தை புகுத்தி இருக்கா நம்ம கோதை பிராட்டி. என்ன ஸ்லோகம் அது அப்படின்னா, ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதக தியக்த்வா தேகம் புனர்ஜன்ம ந ஏதி மாம் ஏதி சோர்ஜுன. ஜன்ம கர்மச்ச மே திவ்யம். ஜன்மம், ஜன்மம் அப்படின்னா ஜன்மாங்கிறது நம்மெல்லாம் பிறக்கிறது, கர்மா அப்படின்னா நம்ம வளர்றது, மே திவ்யம் எல்லாமே தெய்வீகமானது. இந்த வார்த்தையை அப்படியே தமிழ்படுத்தி ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்து அப்படின்னு இந்த பாசுரத்தை ஆரம்பிக்கிறா நம்ம ஆண்டாள். புனர்ஜன்ம ந ஏத்தி, மறுபடியும் பிறவி எடுக்கிறதில்லை. பிறவி எடுக்கலை அப்படின்னா சந்தோஷம் தானே. அதைத்தான் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்துன்னு இந்த பாசுரத்தை முடிச்சுட்டான் அழகா. என்ன ஒரு கெட்டிக்கார்த்தனம் பாருங்க. எம்பெருமான் பிறந்தான் வளர்ந்தான்னு யாரெல்லாம் நினைக்கிறாளோ அவளுக்கு அதுவே கடைசி பிறவி அப்படிங்கிற பகவத்கீதை ஸ்லோகத்தை, ஏன்னா பகவத்கீதை ஸ்லோகம் இதுதான் சொல்றது, அதுதான் அவளுக்கு கடைசி பிறவின்னு. அதை கொண்டு வந்து அந்த ஸ்லோகத்தை எடுத்து யாரெல்லாம் இந்த பாசுரத்தை சொல்கிறாளோ அதுவே அவளுக்கு கடைசி பிறவி அப்படின்னு பகவத்கீதை, அது பகவத்கீதை, இது இவளோடது பகவத்கீதை, அதில் சொல்லிட்டா. அதனால் நாமும் அந்த கடைசி பிறவியாக நமக்கு இருக்கணுங்கிறதுக்காக அந்த பகவத்கீதை சொன்ன இன்றைய பாசுரத்தை சொல்லி மகிழ்வோம்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி அப்படின்னா கௌசல்யா மாதா, இவளுக்கு மகனாக பிறந்தார் ராமபிரான். எப்படிங்கிற அந்த வரலாறு கொஞ்சம் பார்க்கலாம். பிரம்மதேவர் சத்தியலோகத்தில் ரங்க விமானத்தோடு இருக்கிற ரங்கநாதனுக்கு ஆராதனம் பண்ணின்னு இருக்காராம். ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாத ரங்க விமானத்தோட அவர் எங்கே இருந்தார்னா பிரம்மலோகத்தில் பிரம்மா ஆராதனம் பண்ணிட்டு இருந்தார். அந்த திருப்பாற்கடல் நாராயணன் ஸ்ரீமன் நாராயணன் தான் அவருக்கு இந்த பெருமாளை கொடுத்தாராம். அந்த பெருமாள் தான் அவர். அந்த பெருமாளை டெய்லி ஆராதனம் பண்ணின்னு இருப்பார் இவர். சூரிய வம்சத்து ராஜா இக்ஷ்வாகு தேவேந்திரனுக்காக என்ன பண்ணினா யுத்தத்துக்கு போய் உதவி பண்ணிட்டு திரும்பி வரப்போது சத்தியலோகம் வந்து பெருமாளை பிரம்மாவை வணங்கினார். பிரம்மாவை வணங்கின உடனே தங்க விமானத்தோட பிரணவாகார விமானத்தில் எழுந்தருளியிருக்கிற ரங்கநாதரை பிரம்மா அந்த சமயம் ஆராதிச்சுட்டு இருந்தார். பள்ளி கொண்டிருக்கிற ரங்கநாதரை தரிசித்த ராஜா இவர் அழகில், அவருடைய அழகில் அப்படியே ஈடுபட்டு பிரம்மா கிட்ட கேட்குறார், இந்த பெருமாளை எனக்கு கொடுத்துடுங்களேன், பூலோகத்தில் உள்ளவா நன்னா வாழட்டுமே அப்படின்னு கேட்டார். நான் இவரை எடுத்துட்டு போயிடுறேன் பூலோகத்துக்கு அப்படின்னு கேட்டார். அதுக்கு பிரம்மா சொன்னார், நான் போய் ரங்கநாதன்ட்ட கேட்டுண்டு வரேன் அப்படின்னு சொன்னார். போய் கேட்ட உடனே ரங்கனும் என்ன சொல்லிட்டான், கொடுத்துடு அப்படின்னு விட்டான். அப்போது நான் உங்களை எப்படி ஆராதிப்பேன், நீங்கள் கொடுத்துடுன்ட்டேளே அப்படின்ன உடனே, கவலைப்படாதப்பா, நான் பூலோகத்துக்கு போனாலும் அவள்லாம் ஆராதிக்கிறதுக்கு முன்னாடி அவள் கண்ணுக்கு படாமல் நீ வந்து என்ன ஆராதி அப்படின்னு விட்டார். அதனால தான் ஸ்ரீரங்கத்தில் நாமெல்லாம் போய் வழிபடுறதுக்கு முன்னாடி உஷத் காலத்தில் பிரம்மதேவர் வந்து அங்கே வந்து வழிபடுறார் அப்படின்னு சொல்லப்படுறது. அவர் மட்டும் இல்லை, இன்னொருத்தரும் சொல்ல போகிறேன் இப்போ. இக்ஷ்வாகு மன்னன் அயோத்தியில் அந்த பெருமாளை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணிட்டான். இவருடைய வம்சத்தவர்கள்லாம் ஆராதனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா. அப்புறம் தசரதர் பண்ணினார், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஆராதனம் பண்ணினார். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவரை நம்ம பெருமாள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தின்னே சொல்ல மாட்டா, வெறும பெருமாள்னு சொன்னாலே அது யார் அப்படின்னாக்க ராமர் தான். இவரே தான் ரங்கநாதரா, இவரே ரங்கநாதரை ஆராதிச்சதுனால, ஸ்ரீராமர் ரங்கநாதரை ஆராதனம் பண்ணினதுனால இவரை நம்ம என்ன சொல்லுவோம் ராமரை அப்படின்னா பெரிய பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொருத்தர் இருக்கார், இல்லை ராமரை, பெரிய பெருமாள். ஏன்னா ரங்கநாதரே வந்து இவர் ஆராதிச்சதுனால பெரிய பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா இப்போ சொல்ல போகிறேன் ஏன் இவர் பெரிய பெருமாள்னு சொல்கிறாருன்னு. ரங்கநாதரே அவதாரம் பண்ணிட்டார், இவர் ஆராதிச்சதுனால இவர் பெரிய பெருமாள் அப்படின்னு சொல்லுவார் ராமரை. நரசிம்ம பெருமாளுக்கு பெரிய பெரிய பெருமாள் அப்படின்னு பேராம். ஏன்? சீனிவாச பகவானும் ஆராதிச்சிருக்கார் நரசிம்மரை, ராமரும் ஆராதிச்சிருக்காராம். எப்போனா ராமர் இது ஆகி கல்யாணமாகி நரசிம்ம கஷேத்திரத்துக்கு தான் வந்து நரசிம்ம பெருமாளை சேவிச்சாராம். சமத்காரமாக இங்கே இஞ்சிமேட்டு அழகிய சிங்கர் சொல்லுவார், அவன் வந்து சேவிச்சா உடனே காட்டுக்கு போயிட்டான் அப்படின்னு. ஆனால் சீனிவாச பெருமாள் வந்து சேவிச்சார், சேவித்த உடனே பத்மாவதியோட கல்யாணம் ஆயிடுது அப்படின்னு சும்மா ஒரு இதுக்கு தான். அதனால சீனிவாச பத்மாவதி கல்யாணத்தும் போது அக்னி பகவானே என்ன பண்ணினானா, தளிகை பண்ணினானாம். அதுக்கப்புறம் பிரம்மதேவற்றை வந்து யாருக்கு இந்த அன்னத்தை சமர்ப்பிக்கிறது அப்படின்னு நிவேதனத்தை யாருக்கு பண்ணுறது, ஏன்னா பெருமாளே வந்து இதில் உட்காண்டிருக்காரே, அதனால எப்படி அவரே வந்து இந்த இதில் உட்காண்டிருக்காரு இந்த மனையில், யாருக்கு நாங்கள் இந்த தளிகையை சமர்ப்பிப்பேன் அப்படின்னு கேட்ட உடனே அவர் போய் சீனிவாச பெருமாள்கிட்ட கேட்குறாராம். காதோட கேட்ட உடனே பெருமாள் சொல்கிறாராம், சீனிவாச பெருமாள், அகோபில நரசிம்மாய பூஜாம் கிருத்வா யுதாவிதி, அகோபில நரசிம்மருக்கு நிவேதனம் பண்ணுங்கோ அப்படின்னு விட்டார் சீனிவாச பெருமாள். இன்னைக்கும் அகோபில நரசிம்மனுக்கு எதிரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனிவாசர் கல்யாண கோலத்தில் கை கூப்பிட்டு நிற்கிறத நம்ம பார்க்கலாம் இப்போது. ஆனால் இதே சமயத்தில் இன்னொன்று சொல்லுவாள், இந்த திருப்பதியில் என்ன தளிகை இது பண்ணுறாளோ அது பெருமாளுக்கு காமிக்க மாட்டாளாம். அங்கே ஒரு துவாரம் இருக்கான் அந்த இதில், அந்த துவாரத்து வழியாக, அந்த மடப்பள்ளி துவாரத்து வழியாக நேர அகோபில க்ஷேத்திரமாக அவருக்கு காமிச்சுட்டு தான் கொண்டு வருவாளாம் அவர். ஏன்னா இவர் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதுக்காகன்னு சொல்லி நான் அதாவது உபன்யாசம் பண்ணுறவா சொல்லி நான் கேட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரி, இப்போது பெரிய பெருமாள் கிட்ட வருவோம். பெரிய பெருமாளான ராமபிரான் அதை என்ன பண்ணினார், விபீஷணனுக்கு கொடுத்துட்டார். இவனோட விபீஷணனோட லங்கைக்கு போகலை இந்த பெருமாள், உபய காவேரி மத்தியில் ஸ்ரீரங்கத்திலேயே இருந்துட்டார். விபீஷணனும் என்ன பண்ணினா, இப்படி இருந்துட்டேலே நான் உங்களை ஆராதனை பண்ணணுமேனு, நீயும் உஷத் காலத்தில் பிரம்மா வர சமயத்துக்கு நீனும் வந்து என்ன ஆராதனை பண்ணு, நீ வந்து என்ன பூஜை பண்ணு அப்படின்னு விட்டார். அதனால விடியற்காலம்புற வேளையில் இன்றைக்கும் ஸ்ரீரங்கத்தில் மற்றவாள்லாம் நம்ம ஆராதனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவள் ரெண்டு பேரும் வந்து பூஜை பண்ணிடுவாளாம். இந்த ரங்கநாதர் அயோத்தியில் இருந்தபோது நாள் தவறாமல் கௌசல்யா மாதா போய் தனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தா. நோன்பு நோற்றா அதுக்காக.
அப்போது இவளோட பக்திக்கு வசப்பட்டு ரங்கநாதரே இவளுக்கு குழந்தையா வந்துட்டார். ரங்கநாதரே குழந்தையா வந்துட்டார். அதனால பெரிய பெருமாள் அவருக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். சீதா பிராட்டி ஜனக மகாராஜாக்கு எப்படி பிறந்தா? அயோனிஜையா பூமியிலேந்து கிடைச்சா. ஆனால் இப்படி பிராட்டி அவதாரம் பண்ணின மாதிரி நான் அவதாரம் பண்ணக்கூடாதுன்னு ராமர் நினச்சுட்டுட்டாராம். அதனால எப்படி வந்தார் அவர்? மண்ணு புகழ் கோசலை தன் மணி வயிறு வாய்த்தவனே அப்படின்னு ஆழ்வார் எடுக்கிறார். அந்த மாதிரி கௌசல்யாதேவி பயத்தில் வந்து பிறக்கணும்னு நினச்சி அப்பாவும் யார் அப்படிங்கிறத அவரே சங்கல்பம் பண்ணிண்டு அவதாரம் பண்ணுறாராம். யார் அப்பா அப்படின்னா பிதரம் ரோச்சயாமாச ததா தசரதம் நிருபம் அப்படின்னு தந்தை யாருன்னா தசரதர்னு சங்கல்பம் பண்ணிட்டு வந்து பிறந்தார் அப்படின்னு வால்மீகியே எடுக்கிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்னு கௌசல்யா மாதாவை ஒருத்தி அப்படின்னு சொல்கிற ஆண்டாள். ஒருத்தினா என்ன அர்த்தம் அப்படின்னா ஒப்பற்றவள் அப்படின்னு அர்த்தம். யூனிக் பர்சனாலிட்டி, இவளுக்கு நிகர் யாருமே கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஏன்? தத பத்மபலா சாட்சக கிருத்வா ஆத்மானம் சதுர்விதம். இவள் ஒருத்தி நோன்பு நோற்று இவளுடைய நோன்புக்கு மெச்சி ரங்கநாதனே தன்னை நாளா பிரிச்சுண்டு அவதாரம் பண்ணான். அதனால இவள் ஒப்பற்றவள், இவள் ஒருத்தி, இவளுக்கு ஈடு இணையே கிடையாது. இவள் தர்மசீலை, இவளுக்கு புத்திரனா பிறந்தாதான் தர்மாத்மா சத்தியசந்தன் அப்படின்னு பேர் வாங்க முடியும்னு நினச்சி தான் இவளுக்கு மகனா பிறந்தாரா ராமச்சந்திரமூர்த்தி. காட்டுக்கு கிளம்புற போது ராமர் தன்னுடைய அப்பா தசரதர்கிட்ட சொல்றார், இயம் தார்மிக கௌசல்யா மம மாதா யசஸ்வினி. எங்கள் அம்மா யசஸ்வினி, நல்ல கீர்த்தியை உடையவள், அதனால தார்மிகை, தர்மத்தில் நம்பிக்கை உடையவள், அதனால அவளுக்கு அபகீர்த்தி வராமல் நீங்கள் நடந்துக்கணும், வர மாதிரி நீங்கள் நடந்துக்க கூடாது, நல்ல விதமாக நீங்கள் அவளை நடத்தணும், இவளை கைகேயி அம்மா கிட்ட அவஸ்தப்படுற மாதிரி வச்சுடாதீங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். பத்திரமா பார்த்துக்கோங்கோ என்னுடைய அம்மாவேன்னு சொன்னாராம். அவ்வளவு வசத்தி ராமரால் போற்றப்பட்ட கௌசல்யா மாதா, அதனால் அவள் ஒருத்தி, யுனிக். இப்பேற்பட்ட ஒப்பற்ற தாய்க்கு ஒப்பற்ற மகனாக யார் பிறந்தா? ராமபிரான் வந்து பிறந்துட்டார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவு, அதுவும் ஒப்பற்ற இரவு, அதுவும் யுனிக். அன்னைக்கு நடந்த விஷயங்கள்லாம் வேறு என்றைக்குமே நடக்கலை, அதனால அதுவும் ஒப்பற்ற இரவு ஆயிடுது. ஏன்னா ராமர் காட்டுக்கு கிளம்பி போனோடனே அந்த இரவு அயோத்தியில் என்ன அயோத்தியில் என்ன ஆயிடுத்துனாக்கா இரவு வந்து மூழ்கி காலராத்திரியாக ஆயிடுத்து அப்படிங்கிறார்கள். காலராத்திரி அப்படின்னா சுபிட்சமே இல்லாமல் போயிடுத்து, ஃபுல்லாக ஒரே நெகட்டிவ் எனர்ஜி தான் இருந்துதான் அந்த இடத்துல. ஏன்னா ராமபிரான் கிளம்பி போயிட்டாருன்னு. அப்போ அதுவும் ஓர் இரவு தான். அதனால அப்போ அதே வால்மீகியே சொல்கிறார், என்ன ந கிரகேனாபி நட்சத்திரம் பிரஜகாசேன கிஞ்சன. கிரகங்கள் நட்சத்திரங்கள் எல்லாம் ஒளியே கொடுக்கவே இல்லை அந்த சமயத்தில். அதனால அந்த இரவும் ஒப்பற்ற ஒரு இரவாக ஆயிடுத்து. இந்த இரவுக்கு அப்புறம் வெளிச்சம் வந்ததா அப்படின்னா வெளிச்சம் வந்தது. அந்த வெளிச்சத்துக்கு யார் காரணம் அப்படின்னா ராமனுடைய இன்னொரு தாய். யார் அவள்? சுமித்திரை. சுமித்திரை மாதா தான் லக்ஷ்மணனுடைய தாயார். இவள் முதல்ல கௌசல்யா மாதாக்கு வந்து கௌசல்யா மாதா அழுதுன்னு இருந்தாளாம், நம்பிக்கை ஊட்டினாளாம். சொல்றா, தேவி நீர் ஏன் கவலைப்படுறீர்? சூர்யாஸ்யாபி பவேத் சூரியோ அக்னேர் அக்னிஹி பிரபோ பிரபு. நம்மளுடைய புத்திரன் ராமன் சூரியனுக்கு சூரியன், அவன் இருக்கக்கூடிய ராஜ்யம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க அவன் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே எந்த இடத்துல இருக்கானோ அந்த இடம் எல்லாமே ஒளிமயமாகத்தான் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கை கொடுத்தானாம். இவள் கௌசல்யா மாதாவுக்கும் நம்பிக்கை கொடுத்தா, அயோத்தியில் உள்ள ஜனங்களுக்கும் நம்பிக்கை ஊட்டினாளாம். கண்டிப்பாக நம்ம ராமன் இந்த 14 வருஷம் விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு யசஸோட திரும்பி வருவான், கீர்த்தியோட திரும்பி வருவான், கவலைப்படாதீங்கன்னு சொன்னாளாம். இந்த பேச்சை கேட்டார்கள் அயோத்தி மக்கள் எல்லாரும். அவளுக்கும் நம்பிக்கை வந்துடுத்து. அதனால அந்த இரவு காலராத்திரி முடிஞ்சு போயிட்டு இவள் பிரகாசிக்கும்படி பண்ணிட்டாளாம். அப்போது காலராத்திரியாக இருந்த இந்த பரிசரம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போயிடுத்து. இதுக்கெல்லாம் மூல காரணம் யார் அப்படின்னா சுமித்ரா தேவியோட நம்பிக்கை. இவளும் ராமனுக்கு ஒப்பற்ற தாய். அதனால இவளை ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, அதனால இவளும் அவனை வளர்த்திருக்கா, அதனால ஒளித்து வளர அப்படின்னு அழைச்சு இவளும் ராமனுக்கு ஒப்பற்ற தாய், யுனிக் தாய், ஒப்பற்றவள் அப்படின்னு இங்கே சொல்கிறார்கள். இன்னொரு தாயை விட்டுட்டேளே அப்படின்னா இன்னொரு தாய் யாரு? கைகேயி. அவளும் ஒப்பற்றவள் அப்படின்னு வியாக்கியானம் பண்ணுறாங்க. என்றைக்குமே வியாக்கியானம் பண்ணுறவா நெகட்டிவாக சொன்னால் கூட கூடவே பாசிட்டிவ் என்னன்னு சொல்லிடுவா. வியாக்கியானம் பண்ணி எப்படி பண்ணுறா அப்படின்னா, பரதனை விட ராமனைத்தான் கைகேயி மாதாக்கு ரொம்ப பிடிக்குமா. இவரை போய் காட்டுக்கு அனுப்பிட்டாளே அவன்னு எல்லாரும் சொன்னாலே ஒழிய, காட்டுக்கு போய் இவருடைய கீர்த்தி வெளியில தெரியாமல் ஒளிஞ்சுட்டு இருந்துதான். ஒருத்தருக்குமே இவருடைய கீர்த்தி புலப்படலை. இவரும் தன்னுடைய கீர்த்தியை மறைச்சு வச்சுட்டுட்டாராம். ஆனால் கீர்த்தி அங்கே போன உடனே பெருகி போயிடுத்து. எப்படி பெருகித்து அப்படின்னா, காட்டில் உள்ள ரிஷிகளுக்கு கைங்கரியம் பண்ணின்னு இருக்கார்.
அவர்களுக்காக 14,000 ராட்சசர்களையும் வதம் பண்ணி கீர்த்தி வளர்ந்து போயிடுத்து. இவருக்கு காட்டுக்கு போயும் இவருடைய கீர்த்தி வளர்ந்து போயிடுத்து. இவர் மறைச்சிக்கணும்னு நினைச்சிட்டார், ஆனாலும் அந்த கீர்த்தி ஓங்கி போயிடுத்து. இந்த கீர்த்தி வளர்ச்சிக்கு காரணம் யாரு? கைகேயை அனுப்பிச்சதுனால தானே காட்டுலேயும் அவருடைய கீர்த்தி வந்து வளர்ந்தது. அதனால அப்படின்னு வியாக்கியானம் பண்ணி இவளையும் ஒப்பற்றவள் அப்படிங்கிறார்கள். அதனால ஒருத்தி மகனாய் ஒளித்து வர வளர அப்படிங்கிற இந்த பதம் கைகேயி மாதாவுக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லப்படுறது. காட்டுக்கு போன கொஞ்ச காலத்துலலாம் அந்த காட்டுக்கு ஒத்தி வந்தா. யாரு? ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். இதுக்கு ராமர் பக்கத்தில் இருக்கிற சீதை இடையூறாக இருந்துட்டாளாம். ராமரை நம்ம அனுபவிக்க முடியலையே அப்படின்னு. அதனால தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைச்சா, அவளுக்கு பொறுக்கலை, தீங்கு நினைச்சா அப்படிங்கிற ஆண்டாள். என்ன தீங்கு நினைச்சா அப்படின்னா, அத்யைமா பக்ஷயிஷ்யாமி பட்சசத் தவமானுஷிம் அப்படின்னு சீதை அப்படியே முழுங்கிறதுக்கு வந்தாளாம். அவள் அந்த கொடூரத்தை பண்றதுக்கு வந்தா. இவளுடைய கருத்தை பிழைப்பித்தார் யாரு? இளைய பெருமாளான லக்ஷ்மணர். எப்படி கருத்தை பிழைப்பித்தார்? கோபம் கொண்ட இளையோன் கூரம்பால் அவளை மானபங்கம் செய்து அழித்து விட்டார். உடனே இவன் என்ன பண்ணினா, தன்னோட அண்ணன் ராவணன் கிட்ட ஓடி போனான். அவனை கஞ்சன் அப்படின்னு அழைக்கிறா நம்ம ஆண்டாள். கஞ்சன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கொடியவன் அப்படின்னு அர்த்தம். அந்த கஞ்சனினுடைய வயிற்றில் ராமனை நெருப்பென்ன, ராமன் எப்படி நின்னார் அப்படின்னா நெருப்பென்ன நின்ன நெடுமால் அப்படிங்கிறார் நம்ம ஆண்டாள். முதல்ல இவனோட கருத்தை பிழைப்பித்தான் ராமன். கருத்தை எப்படி பிழைப்பித்தான் அப்படின்னாக்க, அகம்பனன், நிகும்பனன், தும்ராக்ஷன் இப்படி விதவிதமான ராட்சசர்களெல்லாம் அனுப்பினான் இவனை கொல்றதுக்காக. இந்திரஜித்தையும் அனுப்பினான். எல்லாரையும் இவர் வீழ்த்திட்டார். இப்படி பல முயற்சிகளை ராமன், இவனுடைய பல முயற்சிகளை ராமன் தோற்கடிச்சுட்டான். அதனால கருத்தை பிழைப்பித்தான் அப்படிங்கிறார் ஆண்டாள். எல்லாரும் போயிட்டான்ன உடனே ராவணன் நடுங்கி போயிட்டான். வயரெல்லாம் எரிய எரிய ஆரம்பிச்சு கொடுத்தான் அவனுக்கு. இவன் பயத்துல அந்த நெடுமால் எப்படி நின்னான், நெருப்பென்ன நின்ன நெடுமாலா நின்றுட்டு இருந்தாரா ராமபிரான்.
ஹனுமான் லங்கையில் நெருப்பை வச்சார் இல்லையா, இந்த நெருப்பை பார்த்த விபீஷணன் ராவணன் கிட்ட போய் சொல்கிறான், அண்ணா பிராட்டிய நீ ராமர்கிட்டேருந்து பிரிச்ச இல்லையா, அவள் ஒவ்வொரு வினாடியும் ராமரை பிரிஞ்சு தவிக்கிறேன் அப்படின்னு சாப்பிடாம வயத்தை பிடிச்சுண்டு உட்காண்டிருந்தா, அவள் வயத்தில் உள்ள நெருப்பு எல்லாம் நிறையா சேர்ந்து போயிடுத்து. அந்த நெருப்பை எல்லாத்தையும் தேவதைகள்லாம் என்ன பண்ணினா எடுத்து ஹனுமனுடைய வாலில் வச்சுட்டா. ஹனுமன் வாலில் இருக்கக்கூடிய சீத்தையின் வயித்தெரிச்சல் தான் அந்த நெருப்பு தான், வயித்தெரிச்சல்ங்கிற அந்த நெருப்பு தான் நம்ம லங்கையே பொசுக்கிடுத்து அப்படிங்கிறார் விபீஷணன் ராவணன் கிட்ட. எது சோக வன்யம் ஜனகாத்மஜாயாக அப்படின்னு அவர் சொல்கிறார். வன்யம் அப்படின்னா நெருப்புன்னு அர்த்தம், சோகவன்யம்னா பிரிஞ்ச துக்கம் லங்கையே எரிச்சுடுத்து அப்படின்னு சொல்லப்படுறது. ராவணனுக்கு ஒரு நாள் அட்வைஸ் பண்ணினா விபீஷணன், நனஸ்யந்தம் உபேட்சேயம் பிரதீத்தம் சரணம் யதா. ஒரு வீடு நெருப்பால் எரியற மாதிரி, நெருப்பில் எரியற மாதிரி ராம பாணத்தினால நீ எரியக்கூடாது அண்ணா அப்படின்னு அட்வைஸ் பண்ணா. ஆனால் ராமன் அதனால ராமன் கிட்ட போய் சிநேகிதம் பண்ணிக்கோ அப்படின்னு அட்வைஸ் பண்ணான். ஆனால் ராவணன் அதெல்லாம் கேட்கலையே ஒழிய மனசில் ராமன் எரிச்சிடுவானோ எரிச்சிடுவானோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துதான். அந்த பயத்தோடையே தான் போய் அவன் சண்டை போட்டான் அப்படின்னு சொல்லப்படுறது. ஒரு சமயம் ராவணன் மயக்கிற அளவுக்கு அடிச்சுட்டார். அந்த சமயம் யுத்தக்களத்திலேருந்து ராவனுடைய தேரோட்டி மாதலி என்ன பண்ணினா அவனை தேரை ஓட்டிண்டு வேற எங்கேயோ அழைச்சிண்டு போயிட்டான். அப்போது அந்த சமயம் ராவணன் கொஞ்சம் மூர்ச்சை தெளிஞ்சு அந்த தேரோட்டி கிட்ட சொல்கிறானான், ராம பாணங்கள் எப்படி வந்தது தெரியுமா, நினைச்சாலே எனக்கு நடுங்கிறது அப்படின்னு சொன்னான். பிரம்மதண்ட பிரகாசானாம் வித்யுத் ஜோதித வட்சசாம் ஸ்மரன் ராகவ பாணானாம் துவயதே ரட்சசேஸ்வரகே. எப்படி போடுறான் அவன் பாணம், ரிஷிகளோட சாபம் மாதிரி வருது அவனுடைய பாணம். ராம பாணத்தை நினைச்சாலே என்னுடைய வயிறு எரிஞ்சு போயிடுத்து, வயிறு எரியறது அப்படின்னு சொன்னான். அதுதான் கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமால் அப்படின்னு சொல்கிறா ராமனை புகழறா நம்ம ஆண்டாள். இப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்தினாலாவது அவன் காலில் வந்து விழமாட்டானா, என்னை காப்பாத்து அப்படின்னு இவர் காத்துன்னு இருக்கார். எதிவா ராவண ஸ்வயம்னு ராவணனே வந்தாலும், விபீஷணன் வந்தா ராவணனும் வந்தாலும் அவனுக்கும் அபயம் கொடுக்கலான்னு காத்துன்னு இருக்கார் இவர். ஆனால் அவன் வரமாட்டேங்கிறான். நெடுமால் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லையே இல்லாத அன்பை காட்டுபவன் அப்படின்னு அர்த்தம். அந்த அன்புனால ராவணனுக்கு திருப்பி திருப்பி வாய்ப்பு கொடுத்து பார்த்தார். ஆனால் ராமபிரானை கொண்டாடி எல்லாம் பண்ணினார். ஆனால் நாங்கள் அப்படி கொண்டாடி அவனுக்கு இவ்வளவு வாய்ப்பு கொடுத்தேளே அப்படின்னு ராமபிரானை கொண்டாடி நம்ம ஆண்டாள் சொல்கிறா, நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா அப்படின்னு ராமபிரான்கிட்ட சொல்கிறா. உன்னை அறுத்தித்து வந்தோம் அப்படின்னு சொன்னான். உன்னையே பிரார்த்தித்து வந்தோம் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், உள் அர்த்தம் என்ன அப்படின்னா, உனக்காகவே நாங்கள் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறா. அதை மறைச்சு சொல்கிறா. உன்னை அரித்தித்து வந்தோம், உன்னை பிரார்த்தித்து வந்தோம், உன்னை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு வந்தோம். ஆனால் உள்ளுக்குள்ளே என்ன அர்த்தம்னா உனக்காகத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறா. தண்டகாரண்ய ரிஷிகளும் உன்னை அறுத்தித்து வந்தோங்கிறத அவளும் சொன்னா. உன்னை பிரார்த்தனை பண்ணுறதுக்கு வந்தோம்னு சொன்னாலே ஒழிய உள்ளுக்குள்ளே அவளும் மறைச்சு எதை சொன்னா அப்படின்னா இதே மாதிரி உன்னையே சரணமடைய வந்தோம்னு அவளும் சம்ஸ்கிருதத்தில் சொல்லியிருக்கா. ததஸ்துவாம் சரணார்த்தம் ச சரண்யம் சமுபஸ்திதா, உன்னையே வேண்டி சரண் அடையறோம், நீயே தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு. நேற்றுக்கு தான் பார்த்தோமே, அவள் இவனோட அழகுல மயங்கி எங்களுக்கு அது போரும்னு பெட்டிஷனையே மறந்துட்டு போயிட்டான்னு சொன்னோம் இல்லையா? அதனால இவா கேட்குற மாதிரியே அவளும் கேட்டாளாம். உடனே ராமச்சந்திரமூர்த்தி கேட்குறார், என்ன வேணும் உங்களுக்கு கேளுங்கோ அப்படின்னர். பறை தருதியாகில், பறைங்கிற புருஷார்த்தத்தை நீ கொடுக்கணும். ரிஷிகளுக்கு பறைங்கிற புருஷார்த்தம் அவளை ராட்சசால்ட்டேந்து காப்பாத்துறது. இவாளுக்கு என்ன புருஷார்த்தம் அப்படின்னா பகவானை அடைந்து அவனுக்கு கைங்கரியம் பண்ணுவது. அதை நீ கொடுத்துட்ட அப்படின்னா திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்வோம் அப்படின்னு சொன்னான். திருவாகிய பிராட்டி உகக்கக்கூடிய செல்வனா நீ ஆயிடுவ. திருத்தக்க செல்வம், அதாவது பிராட்டி உகக்கக்கூடிய செல்வனா நீ ஆயிடுவ அப்படின்னு ராமர் சீதா பிராட்டி உகக்கக்கூடிய செல்வனா ஆயிட்டாராம். எப்போ ஆயிட்டார்? எப்போ அப்படின்னா ராட்சசால்ட்டேந்து காப்பாற்றணும்னு காட்டில் ரிஷிகள்லாம் வந்து ராமன் கிட்ட தஞ்சம் அடைஞ்சா இல்லையா? அப்போது ராமன் சொன்னார், சரி நான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் பிராட்டிக்கு ராட்சசாலை அழிக்கிறதுல அத்தனை இஷ்டம் இல்லை. ஏன்னா என்றைக்குமே அவ யாருமே அவளுக்கு எனிமி கிடையாது. எனிமியாக இருக்கிறவாளையும் அவள் காப்பாற்றிடுவா. அதனால் அவளுக்கு அதில் இஷ்டம் இல்லை. அதை புரிய வைக்கிறதுக்காக ராமருக்கு சீதா பிராட்டி ஒரு குட்டி கதையை சொன்னாளாம். என்ன கதை? ஒரு மனுஷனுக்கு 3 பாபங்கள் கூடவே கூடாது பிரபு அப்படின்னா. என்னென்ன பாபங்கள்? நம்பர் 1, பொய் சொல்லாது கூடாது. நம்பர் 2, பிறர் மனைவியை நாடுவது கூடாது. நம்பர் 3, காரணம் இல்லாமல் வன்மம் பாராட்டக்கூடாது அப்படின்னு சொன்னான். இந்த 3 ஒத்தன்ட்ட இருந்தால் அவனுக்கு ஸ்ரேயஸ், ஸ்ரேயஸ்னா ப்ராஸ்பரிட்டி, அது ஏற்படவே ஏற்படாதுன்னு சாஸ்திரம் சொல்கிறது அப்படின்னு எடுத்து காண்பிச்சா.
உம்மக்கிட்ட முதல் 2 பாபங்கள் கிடையவே கிடையாது, எனக்கு அது நன்னா தெரியும். நீ சத்தியசந்தன், பிறர் மனைவியை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டீர், அது எனக்கு ரொம்ப நன்னா தெரியும். ஆனால் மூன்றாவது தோஷம் உம்மக்கிட்ட இருக்குது. என்ன தோஷம்னா, காரணமே இல்லாமல் விரோதம் வச்சுக்கிறது. அந்த தோஷம் உமக்கு ஏற்பட்டுடுத்துன்னா ஏற்பட்டுட போகிறதேன்னு எனக்கு ரொம்ப கவலையாக பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னா பிராட்டி. ராமர் கேட்குறார், ஒன்றுமே புரியலையே சீத்தே, நீ என்ன சொல்கிற அப்படின்னு அவர் கேட்டார். அவருக்கு புரியாது. கேட்டார், என்ன சொல்கிற சீத்தே அப்படின்னார். மறுபடியும் ஒரு குட்டி கதையை சொல்லி புரிய வைக்கிறார். அது என்ன குட்டி கதை அப்படின்னா, ஒரு ரிஷி கோரமாக தபஸ் பண்ணிட்டு இருக்கார் காட்டில். இவர் தபஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால இந்திரனுக்கு ரொம்ப, யாராவது ரிஷிகள்லாம் தபஸ் பண்ணினாலே இந்திரனுக்கு என்ன ஆகிடும்னாக்க தன்னோட இந்திர பதவி பறி போயிடுமோ, ஏன்னா இந்திர பதவிக்கு அவள்லாம் வந்துடுவா, தன்னோட இந்திர பதவி போயிடுமோன்னு பயப்படுவான் அவன். அதனால என்ன பண்ணுவான், அவளை அதை தபஸை கெடுக்கணுங்கிறதுக்காக அப்சர ஸ்திரீகள்லாம் ரம்பை ஊர்வசி அவளெல்லாம் அனுப்பி அவள் முன்னாடி நாட்டியம் ஆடி அவளோட தபஸை கலைச்சுடு அப்படின்னு சொல்லிடுவான். அப்படி எல்லாரையும் அனுப்பிட்டான் அவன் ஒரு ரிஷி தபஸ் பண்ணிட்டு இருக்கிற போது. ஆனால் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார். அதெல்லாம் ஒன்றும் முடியாது, என்னை கலைக்க முடியாதுன்னு ரொம்ப இதுவாக இருந்தார். தன்னுடைய காரியத்திலேயே அவர் குறியாக இருந்தார். இவன் அனுப்பினது சக்ஸஸ் ஆகவே இல்லை. என்ன பண்ணலான்னு யோசிச்சான். தானே மாறு வேஷத்தில் வந்து இவர்கிட்ட வந்து ஒரு பட்டாக்கத்தியை கொடுத்து, இதை வச்சுக்கோங்கோ, கொஞ்ச நாள் கழித்து வந்து இதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இந்த கத்தியை வச்சுட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டார் ரிஷி. நீ ஏன் எங்கிட்ட இதை கொடுத்துட்டு போகிற அப்படின்னு. வேற ஒன்றும் இல்லை, நான் இந்த வழியாக அடுத்த ஊருக்கு போயின்னு இருக்கேன். அந்த ஊரில் என்னோட மச்சன் இருக்கான், அவன் இந்த கத்தியை பார்த்தா பிடுங்கிட்டுடுவான். 2 நாளில் நான் திரும்பி வந்துடுவேன், வரப்போது இந்த கத்தியை நான் திருப்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னா. ரிஷி அந்த கத்தியை ரொம்ப பாதுகாப்பாக பக்கத்தில், சரி அவன் வந்து திருப்பி வாங்கிப்பான்னு பக்கத்தில் வச்சுட்டுருக்கார். அவன் போனவன் திரும்பியே வரல. அவன் தான் ஏமாத்துக்காரனாச்சே இந்திரன், அவன் திரும்பியே வரல. இந்த கத்தி ரொம்ப விசேஷமானதுன்னு சொன்னானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பழம் வச்சுட்டு இருந்தார். அது வேணால் நறுக்கி பார்க்கலாமேன்னு நறுக்கி பார்த்தார். ரொம்ப நன்னா வெட்டித்து அந்த பழம், ரொம்ப நன்னா வெட்டுறதே அப்படின்னு தோணித்து. உடனே அடுத்த நாளைக்கு பக்கத்தில் இன்னொரு காய் இருந்தது, அந்த காயை வெட்டினார். அதுக்கப்புறம் அடுத்த நாள் கொஞ்சம் இலையை வெட்டினார். இப்படியே ஒவ்வொன்றா வெட்டி வெட்டி அந்த பக்கம் ஒரு பூனை ஒன்று போச்சு, அந்த பூனையை வெட்டினார். இப்படியே மெது மெதுவாக மெது மெதுவாக இவர் கொள்ளக்காரனாகவே மாறி போயிட்டார் அந்த ரிஷி. இந்த மாதிரி அனாவசியமான விஷயங்கள் நம்ம கிட்டக்க இருந்தால் அனாவசியமான நினைவுகள் நமக்கு வந்து தேவையில்லாத காரியங்களை நம்ம பண்ணிடுவோம். நீர் வில்லு அம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்ததுனால தான் இந்த காட்டில் உள்ள ராட்சசால சம்ஹரிக்கிறேன் அப்படின்னு சம்ஹரிக்கணும்னு உங்களுக்கு தோன்றது.
அதனால ராட்சசாள் வந்து உங்களுக்கு எதிரிகள் இல்லையே, அவளை அழிக்கிறது சரியா, அது முறையா அப்படின்னு பிராட்டி கேட்டா. ஏன்னா நீர் வில்லம்பெல்லாம் எடுத்துன்னு வந்திருக்கீர், அவளை அழிக்கிறேங்கிறேள், அது கூடாது அப்படின்னு ராட்சசாளுக்காக சப்போர்ட் பண்ணினா. சீதே, உன்னோட ஆர்கியூமெண்ட்டு ரொம்ப கரெக்டு, ராட்சசாளை அழிக்கக்கூடாது தான், ஆனால் அவள்லாம் ரிஷிகளை துன்புறுத்துறாளே, அப்போ நான் அவளை காப்பாற்ற வேண்டாமா அப்படின்னு சொன்னார். அப்படி பேசாமல் நின்றுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தை சொன்னார். சீதே, அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யம் துவாம் வா சீதேச லக்ஷ்மணம் நது பிராக்ஞாம் சம்ஸ்ருத்ய பிராமணேப்யோ விசேஷதக. நான் ஒன்ன தியாகம் பண்ணாலும் பண்ணுவேன், லக்ஷ்மணனை தியாகம் பண்ணாலும் பண்ணுவேன். அதுதான் சொல்றார், அப்யகம் ஜீவிதம் ஜஹ்யம் துவா வா சீதே ச லக்ஷ்மணம். சீதே உன்னையும் தியாகம் பண்ணாலும் பண்ணிடுவேன், லக்ஷ்மணனையும் தியாகம் பண்ணாலும் பண்ணிடுவேன். ஆனால் இந்த ரிஷிகளுக்கு கொடுத்த வாக்க நான் ஒரு காலம் மீற மாட்டேன் அப்படின்னு சொன்னார் ராமபிரான். சொல்லிட்டு 14,000 கர தூஷணாதிகளை தான் ஒருவனே போய் வதம் பண்ணிட்டு வந்துட்டார். உடனே பிராட்டி புரிஞ்சுட்டாளாம், ரிஷிகளுக்கு நல்ல கதியை கொடுக்கறதுக்கு தான் ராமர் இப்படி பண்ணார் அப்படின்னு. அன்றைக்கே நான் சொன்னேன், இந்த 14,000 கரதூஷணர்கள் யார் அப்படின்னா அவளும் ரிஷிகள் தான். ஏதோ ஒரு சாபத்தினால அவளுக்கு இந்த அசுர தன்மை கிடைச்சது, அசுராளாக மாறிட்டா. அதனால் அவளுக்கும் நல்லது பண்ணணுங்கிறதுக்காக தான் பிரபு ராமர் இந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னு புரிஞ்சுண்டுட்டாளாம் சீதா பிராட்டி. அதனால் அதுக்கப்புறம் ராமரை கொண்டாடி எல்லா ரிஷிகள் முன்னாடி ராமரை ஆலிங்கனம் பண்ணிண்டா. திருவுக்கு பிடிச்ச செல்வனா ஆயிட்டார் ராமபிரான். சீதா பிராட்டி மணாளன்னு நாங்கள் உம்மை கொண்டாடினா உமக்கும் சந்தோஷம் தானே. அதனால வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து, பிராட்டியோட வருத்தத்தை நீங்கள் தீர்த்து வச்ச மாதிரி எப்படி அவளை மகிழ்விச்சீரோ அதே மாதிரி எங்களையும் நாங்கள் கேட்ட பறையை கொடுத்து எங்களையும் மகிழ்விக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சின்றார்கள் ஆண்டாளும் அவள் தோழிகளும். நாளைய பாசுரத்தில் நோன்புக்கு வேண்டிய கருவிகளை பிரார்த்திக்கிற போறார்கள். அதை நாளை அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.